Glory. ஆமே. அந்த காற்றடிக்காம இந்த பேழையை பாத்தீங்கன்னா அப்பதான் போய் தங்குது. அதுவரை காக்கப்பட்டாங்க. ஆனா பேழை நிலம் எப்படி தெரியுமா இருக்கும்? இங்கே இருக்கும், இங்கே இருக்கும், இங்கே இருக்கும், இங்கே இருக்கும், இங்கே இருக்கும். இப்படிதான், இப்படிதான். ஆமே. நிலை என்று சொல்ல ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே இல்லை. அப்பா இப்ப எங்க இருக்கிறோம்? எங்கேயோ இருக்கிறோம்டா. சேம் காம் யாவேத் கேட்பாங்க, அப்பா இப்ப எங்க இருக்கிறோம்? இன்னும் வீடு மாறணுமா? என்னப்பா செய்யறதுக்கு? இந்த ஜலம் வந்து தூக்கிட்டு போயிட்டே இருக்கு. அப்பா அப்போ நம்ம லைஃப் ஃபுல்லா இப்படிதானா? வெயிட் பண்ண, ஒரே ஒரு காத்தடி. ஓ ராஜானா மாக்காலா மாரா உடாரா மாத்தானா லாபாக்காரா சந்தரா பாக்காரா. விசுவாசிக்கிறவங்க அந்நிய பாஷையில, விசுவாசிக்கிறவங்க அந்நிய பாஷையில அவர் நினைத்தருளி ஒரு காற்றை வீச பண்ணினால் போதும். ஆமென். தளர்ந்த கைகளை திடப்படுத்துங்க. நீ அவரை அமர விட்டுறாத. ஆண்டவர் அதுதான் வான் பண்றார். நான் அமர மாட்டேன், என்ன அமர வச்சிராத. ஹல்லேலூயா. சீஷர்கள் இப்ப நிக்கிறாங்க, நிக்கிறாங்க. அத்தனை ஆயிரங்கள். அவர் பேசுறதை எல்லாரும் கேட்கிறாங்க. கேட்டது மட்டும் இல்ல, மூவாயிரம் பேர் இவங்க கூட சேர வராங்க. ஹல்லேலூயா. ஆண்டவர் வேதத்துல கொடுத்த வாக்குத்தத்தத்துல ஒன்று என்ன தெரியுமா? இனி நீ அலைந்து திரிவது இல்லை. தீ போல இறங்கணமே, அக்னி நாவாய் கொடுங்காற்றாய் வீசேணமே, ஆத்ம நதியாய் ஒழுகேணமே.